எல்லாம் சிவனருள். அனைவருக்கும் வணக்கம். பெரிய பெரிய அதிகாரிகளோட கீழே வேலை பார்க்குறவங்க நான் தான் அந்த பெரிய அதிகாரி அப்படிங்கிற நினப்பில் மற்றவங்க கிட்ட ரொம்ப ஆணவமாக திமிரா நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு இறைவன் எந்த மாதிரியான சோதனைகளை கொடுப்பாரு, நாம் இறை பக்தியோடு இருந்தோம்னா அந்த சோதனைகள்லேருந்து எப்படி விடுபடலாம் அப்படிங்கிறத சிவபெருமான் இந்த இரண்டாவது திருவிளையாடலில் ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் காட்டியிருக்காரு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரபா டிவைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த திருவிளையாடல் கதைகள் எல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் தவறாமல் வந்துகிட்டே இருக்கும்.
வாங்க கதைக்குள்ளே போயிடலாம்.
அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் ரெண்டாவது திருவிளையாடல் வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். கருடன் பாம்பை சுலபமாக பிடிச்சிரும். ஆனால் பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பை கருடனால் நெருங்க முடியாது இல்லையா? அதனால் அந்த பாம்பு கர்வம் கொள்ளலாமா? அது மாதிரி ஊரில் எவ்வளவோ யானைகள் இருந்தாலும் தேவலோகத்தில் இருக்கிற ஐராவத யானைக்கு தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரனோட வாகனமாக இருக்கிறதுனாலையும் அதனோட வெள்ளை கலர்னாலேயும் அதுக்கு ரொம்ப ஆணவம் அதிகமாயிடுச்சு. ஆணவம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் என்னைக்காவது ஒரு அழிவு காலம் வருந்தானே. அப்படித்தான் ஐராவத யானைக்கும் ஒரு சோதனை வந்துருச்சு. ஆணவம் கொண்ட இந்திரனையும் ஐராவதத்தையும் கூட சிவபெருமான் விட்டு வைக்கல. அதனால பக்த பெருமக்களே, நீங்க ஒருபோதும் ஆணவம் கொள்ளாதீங்க. இந்த கதையை முழுமையா கேட்டு பாருங்க. இந்திரன் விருத்தாசுரனை கொன்று அழித்து விட்டு அதனால ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக பல ஆண்டுகளாக சிவபெருமானை நோக்கி இடைவிடாது தவம் புரிந்து சிவனின் அருளால் பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்று அவன் பூமியிலிருந்து விண்ணுலகத்துக்கு வருகிறான். இந்திரனை தேவர்களும் அவனோட வாகனமான ஐராவதம் ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்கிறாங்க. இப்ப இந்திரன் நாம விருத்தாசுரன் அழிச்சிட்டு வாரோம் அப்படிங்கிற ஒரு மமதையில ஐராவதத்துக்கு மேலே ஏறி அமர்ந்து ரொம்ப ஆறாவாரத்தோடையும் ஆணவத்தோடையும் இந்திராபுரிக்குள்ள நுழையிறான். இப்போ ஐராவதத்துக்கும் நாம தேவேந்திரனை சுமந்துட்டு போறோம் அப்படிங்கிற கர்வம் வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேரோட ஆணவத்தையும் அழிக்கணும்னு சிவபெருமான் முடிவெடுத்து தன்னோட திருவிளையாடலை தொடங்குறாரு. இந்த கதையில உள்ள முக்கியமான நபர் இப்பந்தான் நுழையிறாரு. அவர் யார் தெரியுமா? துர்வாச முனிவர்.
இந்த துர்வாச முனிவர் ஒரு முன்கோபம் உள்ளவர். இவருக்கு ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். சின்னதா தப்பா பேசினாலும் சரி நடந்தாலும் சரி அவருக்கு மூக்குக்கு மேல கோபம் வந்துடும். இவர்கிட்ட தான் இப்ப இந்திரனும் ஐராவதமும் மாட்டிக்கிச்சு. அது எப்படின்னு பார்ப்போமா? துர்வாச முனிவர் தினந்தோறும் சிவபெருமானை மனதார பூஜித்து வழிபட்டு வருகிறார். ஒரு நாள் அவருடைய வழிபாட்டில் மகிழ்ந்து சிவபெருமான் தன்னுடைய திருமுடியில் இருந்த பொற்றாமரையை எடுத்து அவருக்கு கொடுத்தருளுகிறார். துர்வாச முனிவரும் அதனை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறார். தேவலோகம் திரும்பிய தேவேந்திரன் நீடூடி வாழணுங்கிற நல்ல எண்ணத்துல துர்வாச முனி இந்த மலரை நம்ம தேவேந்திரனுக்கு பரிசாக கொடுப்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதனால அவர் தேவலோகத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல தேவேந்திரன் ஐராவதத்துக்கு மேலே ஏறி தேவர்களும் தேவ மகளிரும் புடைசூழ ரொம்ப இருமாப்போட வந்துட்டு இருக்காரு. வழியில துர்வாச முனி தேவேந்திரனை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அந்த மலரை தேவேந்திரனுக்கு கொடுக்கிறாரு. குரு கொடுக்கறத பணிவோட வாங்கணும் இல்லையா? ஆனா ஆணவம் தலைக்கேறி இருந்த இந்திரன் அதை அலட்சியமாக வாங்கி ஐராவதத்துக்கு மேல வைக்கிறான். கர்வம் பிடிச்ச அந்த யானை உடனே என்ன செய்தது? அந்த மலரை தன்னோட தும்பிக்கையால எடுத்து காலால மிதிச்சுது. இத பார்த்த துர்வாசருக்கு வந்தது பாருங்க கோபம். அனல் கக்கிற கண்களோட தேவேந்திரனையும் ஐராவதத்தையும் பார்த்து ரொம்ப கோபத்தோட தேவேந்திரா என்று அவர் போட்ட சத்தம் அந்த தேவலோகம் முழுவதும் நடுநடுங்கிடுச்சு. திமிரா இருந்த இந்திரன் இப்பந்தான் சுயநினைவுக்கு வர்றான். அவன் கதிகலங்கி போறான். அவன் நினைச்ச மாதிரியே துர்வாச முனி அவனுக்கு சாபம் கொடுக்க போறாரு. ஏ இந்திரா, கடம்பவனத்து நாதனாகிய சிவபெருமானின் இந்த மலரை நீ அலட்சியமாக வாங்கி யானை மீது வைத்து விட்டாய். இந்த யானையும் ஆணவத்தோட அந்த மலரை காலில் போட்டு மிதித்து விட்டது. அதனால் நீ பூலோகத்தில் மானிடனாக பிறந்து பாண்டிய மன்னனிடம் தோற்று போவாய். பாண்டிய மன்னனின் சக்கராயுதம் உன்னுடைய தலையை கொய்து நீ மாண்டு போவாய் என்று சாபமிடுகிறார். ஏ ஐராவதமே, உயர் அதிகாரிகளுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அந்த அதிகாரத்தை தவறா பயன்படுத்தின அவங்களுக்கு என்ன நிகழுங்கிறதுக்கு உன்னோட வாழ்க்கை ஒரு பாடமா அமையட்டும். உன்னோட கர்வத்துக்கு காரணமான இந்த வெள்ளை நிறம் போய் காட்டு யானையாக பூலோகத்துல போ அப்படின்னு ஐராவதத்துக்கு சாபம்ன்றாரு துர்வாச முனிவர். இதை கேட்டு தேவேந்திரனும் தேவர்களும் நடுநடுங்கி போறாங்க. இப்போ யானைக்கு மேல இருந்து கீழே இறங்கின இந்திரன், நான் தெரியாம செய்த இந்த தப்பை மன்னிச்சிருங்க, சாமி, இவ்வளவு நாளும் நான் பூலோகத்தில் இருந்து பிரம்மகத்தி தோஷம் நீங்கி இப்பந்தான் நான் இந்திரலோகத்துக்கு திரும்பிட்டு இருக்கேன். என்னை இன்னியும் பூலோகத்துக்கு அனுப்பி ஒரு மனுஷனோட கையால் இறக்க வச்சிடாதீங்க. என்னோட இந்த தப்பை மன்னிச்சு இந்த சாபத்தை எப்படியாவது நீக்கிருங்கன்னு சொல்லி முனிவரோட காலில் விழுந்து கெஞ்சி அழுகிறான். இப்போ அனைத்து தேவர்களும் இந்த சாபத்தை நீக்கிறதுக்காக முனிவரோட காலில் விழுந்து கிடக்குறாங்க. இதை பார்த்து துர்வாசரும் கொஞ்சம் மனசு இறங்குறாரு. அதனால இந்திரனை பார்த்து, இந்திரா, பாண்டிய மன்னன் பயன்படுத்துகிற சக்கராயுதம் உன்னுடைய தலையை கொய்யாம தலையில இருக்கிற கிரீடத்தை எடுத்துட்டு போயிடும் சாபத்தை மாத்தி கொடுக்குறாரு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகும்னு சொல்லி இந்திரனை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாரு. இப்போ தேவர்கள் அனைவரும் ஐராவதத்தையும் காப்பாத்துங்கன்னு கேட்குறாங்க. அதனால முனிவர் இந்த ஐராவதம் பூலோகத்துக்கு போய் புழுதி படிந்து காட்டு யானையாக நூறு ஆண்டுகள் வாழ்ந்துட்டு இங்கே திரும்பி வரும்னு சாபத்தை மாற்றி கொடுக்குறாரு. கண்ணீர் வடித்தபடியே வெள்ளை யானையும் பூமிக்கு வருது. பல ஆண்டுகள் சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்படி நூறு ஆண்டுகளும் முடியுது. காடுகளில் சுற்றி திரிந்த இந்த ஐராவதம் யானை கடைசியில் கடம்ப வனத்துக்குள்ளே வந்து சேருது. கடம்பவனம்னு சொன்னால் இந்திரன் உருவாக்கின மதுரை மாநகரம்தான் கடம்பவனம்னு அழைக்கப்படுது. அங்கே இருக்கிற சொக்கலிங்கத்திற்கு இந்த யானை நாள் தவறாமல் பக்கத்தில் இருக்கிற பொற்றாமரை குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து அபிஷேகம் செய்யுது. தங்க தாமரையை பறிச்சிட்டு வந்து அர்ச்சனை செய்து வழிபடுது. இப்படி நாள் தவறாமல் அந்த சிவபெருமான இந்த யானை மனதார வேண்டி வழிபட்டுட்டு வருது. இதனுடைய வழிபாட்டில் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் ஒரு நாள் யானைக்கு காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமான் யானைக்கிட்ட, நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிறன்னு கேட்குறாரு. என்னோட ஆணவத்தினால எனக்கு ஒரு சாபம் ஏற்பட்டுடுச்சு, அதனால தான் நான் இங்கே வந்து உங்களை வழிபட்டுட்டு இருக்கிறேன்னு யானை சிவபெருமான்கிட்ட சொல்லிட்டு மீண்டும் அது வழிபட தொடங்கிச்சு. உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேளுன்னு கேட்குறாரு. அதுக்கு வெள்ளை யானை, உங்களுக்கு கூரையாக இருக்கிற இந்த விமானத்தில் இருக்கிற எட்டு யானைகளோட என்னையும் சேர்த்துக்கங்க, நான் எப்போவுமே உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும், அதுக்கு எனக்கு அருள் புரிங்கன்னு சொல்லி கேட்குது. ஆனால் சிவபெருமான் அதுக்கு மறுத்துறாரு. ஏன்னா தேவேந்திரன் உன்னோட ரொம்ப பாசமோட இருக்கிறாரு, அதனால நீ தேவலோகத்துக்கு போய் தேவேந்திரனுக்கு வாகனமாக இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி அதுக்கு வெள்ளை நிறத்தை திரும்ப கொடுக்குறாரு.
அப்புறம் இந்த யானை சோமசுந்தரர் இருக்கிற திசைக்கு மேற்கு திசையில போய் ஒரு லிங்கத்தையும் ஒரு தீர்த்தத்தையும் உருவாக்குது. அந்த லிங்கத்துக்கு ஐராவதேஸ்வரர்னும் அந்த தீர்த்தத்துக்கு ஐராவத தீர்த்தம்னும் சொல்றாங்க. இந்த ஐராவத யானைக்கு சாபம் நீங்கிறத தெரிஞ்ச உடனே இந்திரன் தேவர்களை அனுப்பி ஐராவத யானையை கூட்டிட்டு வர சொல்றாரு. ஆனா யானை திரும்பி போகாம தேவர்களை திருப்பி அனுப்பிடுச்சு. பிறகு சோமசுந்தரர் இருக்கிற திசைக்கு கிழக்கு திசையில ஐராவத நல்லூர்னு ஒரு ஊரை உருவாக்கி அங்க இந்திரலிங்கம்னு ஒரு லிங்கத்தை உருவாக்கி கும்பிட்டுட்டு வருது. மீண்டும் இந்திரன் தேவர்களை அனுப்பி ஐராவதத்தை கூட்டிட்டு வர சொல்றாரு. இப்போ ஐராவதம் தேவலோகம் போக கிளம்புது. இந்த வெள்ளை யானை உருவாக்கின ஐராவதேஸ்வரரை கும்பிட்டா நம்மளோட தீவினைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். இந்திரேஸ்வரரை கும்பிட்டா எல்லா வளமும் இந்த பிறவியில நமக்கு கிடைச்சு அடுத்த பிறவியில இறைவனோட பாதங்கள்ல சரணடைந்து வீடு பேற பெறுவோம். இப்படி இந்த திருவிளையாடற் புராணத்துல உள்ள இரண்டாவது படலம் முடிவு பெறுது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தாங்க. நன்றி. தொடரும்.